கல்லூரி மாணவர்களே உஷாரா இருங்க. வேலை தேடுபவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு போதை கும்பல் பணத்தாசை காட்டுவதாக வெளியான அதிர்ச்சி தகவல். பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை. அண்மை காலமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்து வருவதாகவும் இந்த பிரச்சனையில் அரசு தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் நாடு முழுவதும் ஆங்காங்கே தொடர்ந்து போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவது குறித்து அன்றாடம் செய்திகள் பார்த்து வருகிறோம். போதைப் பொருட்கள் விற்பனையை கண்காணித்து பறிமுதல் செய்து தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய மாநில அரசுகள் தெரிவித்து வருகின்றன. இந்த சூழலில் சென்னை சூளைமேடு பகுதியில் உயர் ரக மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் விற்றதாக பொறியாளர்கள் நான்கு பேர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேலை கிடைக்காததால் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக போலீசில் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதேபோல் சென்னை பகுதியில் உள்ள ஒரு பொறியியல் கல்லூரி விடுதியில் சில மாதங்களுக்கு முன்பு போலீசார் நடத்திய திடீர் சோதனையில் பெருமளவில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களில் சிலர் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து மாணவர்களுக்கும் வெளிநபர்களுக்கும் விற்றதாக விசாரணையில் தெரியவந்தது. சட்டவிரோதம் என தெரிந்தும் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் இந்த செயலில் ஈடுபட்டதை இங்கு குறிப்பிட வேண்டியுள்ளது. வேலை கிடைக்காததால் போதைப் பொருட்களை விற்பனை செய்தோம் என்று பொறியாளர்கள் கூறுவதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. குறுகிய காலத்தில் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்க முடியும். பொறியியல் கல்வியை பொறுத்தவரை இந்தியாவில் ஆண்டுதோறும் பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பொறியியல் படிப்பு முடித்து வெளிவருவதாக அரசின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அவர்களில் திறன் அடிப்படையில் பத்து சதவீத பேர் மட்டுமே உரிய வேலைவாய்ப்பு பெறுவதாகவும் அந்த தரவுகள் குறிப்பிடுகின்றன. பலர் தொடர்ந்து வேலை தேடுபவர்களாகவே இருந்து வருகின்றனர். ஏதாவது ஒரு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகும் இத்தகையவர்களுக்கு தூண்டில் போடுகிறது போதைப் பொருள் கடத்தல் கும்பல். வேலை தேடுபவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பணத்தாசை காட்டும் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இவர்களை மூளைச்சலவை செய்து தங்கள் வலையில் சிக்க வைக்கின்றன. அவ்வாறு சிக்குபவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வாங்கி விற்க தொடங்குகிறார்கள். பெருகி வரும் மக்கள் தொகை, தொழில்நுட்ப மாற்றங்கள், திறமையின்மை, வேலை தேடும் செயல்முறையில் உள்ள சில தடங்கல்கள் போன்றவை வேலையின்மைக்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. இப்பிரச்சினைக்கு தீர்வு காண புதிய தொழில் முனைவோர் ஊக்குவித்தல், திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குதல், கல்வி முறையில் தொழில்நுட்ப பயிற்சிகளை மேம்படுத்துதல், விவசாய அல்லாத துறைகளில் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது போன்றவை அவசியம் என வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். பல்வேறு துறைகளிலும் வேலைவாய்ப்புகளை பெருக்கும் வகையில் திட்டங்களை வகுத்து மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகின்றன. அதன் அடிப்படையில் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்புகளில் திறன் சார்ந்த பாடத்திட்டத்தை கொண்டு வரும் வகையில் அதை தேசிய கல்விக் கொள்கையில் சேர்க்க அரசு பரிசீலித்து வருவதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை வேகப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடையும் முனைப்புடன் மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மாநிலத்தில் உள்ள சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் வாயிலாக சுமார் ஏழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருப்பதாக புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. அத்துடன் மாநிலத்தில் தொழில் வளத்தை பெருக்கும் வகையில் பல்வேறு நிறுவனங்கள் தொழில் தொடங்க தொடர்ந்து அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழலை அரசு உருவாக்கி வருகிறது. படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று உயர்கல்வி கற்றவர்கள் காலம் காத்துக் கொண்டிருப்பது அர்த்தமில்லை. வேலைக்கான போட்டித் தேர்வுகளை எதிர்கொண்டு வெற்றி பெறும் வகையில் கூடுதல் தகுதி திறன்களை வளர்த்துக் கொள்ள முன்வர வேண்டும். சுயதொழில் செய்வது குறித்தும் சிந்திக்க வேண்டும். போதைப் பொருட்கள் பயன்பாடு என்பது கல்லூரி அளவில் மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்களையும் அதிவேகமாக பரவி வருவது கவலையை ஏற்படுத்துகிறது. தமிழகத்திலும் கேரளத்திலும் போதைப் பொருட்கள் பயன்பாடு அண்மை காலமாக அதிகரித்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சமூக அளவிலான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதன் மூலம்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். கேரள அரசின் கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது என்பதை அங்கீகரித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தி வருகின்றன. மலையாள ஊடகங்களும் ஒன்றிணைந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. தமிழ்நாடும் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்களுக்கு சரியான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.